அச்சா யிறுக்காணி காட்டிக் கடைந்த செப்பார் முலைக்கோடு நீட்டிச் சரங்க ளைப்போல் விழிக்கூர்மை நோக்கிக் குழைந்து உறவாடி அத்தா னெனக்காசை கூட்டித் தயங்க வைத்தா யெனப்பேசி மூக்கைச் சொறிந்து அக்கா லொருகால மேக்கற் றிருந்தி ரிலையாசை வைச்சா யெடுப்பான பேச்சுக் கிடங்க ளொப்பா ருனக்கீடு பார்க்கிற் கடம்பன் மட்டோ எனப்பாரின் மூர்க்கத் தனங்க ளதனாலே மைப்பா கெனக்கூறி வீட்டிற் கொணர்ந்து புற்பா யலிற்காலம் வீற்றுக் கலந்து வைப்பார் தமக்காசை யார்ப்பித் தளைந்து திரிவேனோ எச்சாய் மருட்பாடு மேற்பட் டிருந்த பிச்சா சருக்கோதி கோட்டை கிலங்க மிக்கா நினைப்போர்கள் வீக்கிற் பொருந்தி நிலையாயே. எட்டா மெழுத்தேழை யேற்குப் பகர்ந்த முத்தா வலுப்பான போர்க்குட் டொடங்கி எக்கா லுமக்காத சூர்க்கொத் தரிந்த சினவேலா தச்சா மயிற்சேவ லாக்கிப் பிளந்த சித்தா குறப்பாவை தாட்குட் படிந்து சக்கா கியப்பேடை யாட்குப் புகுந்து மணமாகி தப்பா மலிப்பூர்வ மேற்குத் தரங்கள் தெற்கா குமிப்பாரில் கீர்த்தி கிசைந்த தச்சூர் வடக்காகு மார்க்கத் தமர்ந்த பெருமாளே பெருமாளே.
இத்திருப்புகழ் தச்சூர் அருள்மிகு பாலசுப்பிரமணியன் சுவாமி மீது பாடப்பட்டதாகும். இப்போது இவ்வூர் ஆண்டார் குப்பம் என வழங்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டுச்சாலையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஆண்டார்குப்பம் பகுதியில் பழமை வாய்ந்ததோடு மட்டுமல்லாது மகிமையும் வாய்ந்த அருள்மிகு பாலசுப்பிரமணியன் சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிறது.
ஆண்டிக்கோல சிறுவனாக வந்து முருகன் அருள் புரிந்த தலமென்பதால் ஊர் ஆண்டியர்குப்பம் என்றழைக்கப்பட்டு ஆண்டார்குப்பம் என மருவியது. ஆளும் கோலத்தில் முருகன் இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டதாகச் சொல்கின்றனர். பதவி உயர்வு தரும் ஆண்டார்குப்பம். ஞான பழம் வேண்டி வேழ முகத்தானுடன் போட்டியிட்ட பாலன், தோள்கள் தினவெடுக்க சூரனை வதம் செய்த இளைஞன், வள்ளிக்குரத்தியை மணமுடிக்க அவளோடு சதிராடிய கிழவன் அழகன் முருகன். இப்படி வாழ்வின் முக்கியமான மூன்று பருவங்களையும் ஏற்று அருளாடல் நிகழ்த்திய முருகன் இந்த மூன்று பருவ கோலத்துடனும் தரிசனம் தரும் தலம் ஆண்டார்குப்பம். ஆமாம், இங்கே காலையில் பாலனாக, நண்பகலில் வாலிபனாக, மாலையில் வயோதிகனாக அருள்கிறார் முருகன். பிரம்மதேவரை சிறையிலிட்டு அவரது அதிகாரத்தை கைப்பற்றிய இந்த முருகன் தன் பக்தர்களுக்கும் அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைக்க அருள்வதில் வள்ளல் என்கிறார்கள் பக்தர்கள். ஸ்தலபுராணம். ஒருமுறை படைக்கும் தொழிலைச் செய்யும் பிரம்மாவிடம் முருகன் பிரணவத்தின் பொருளை கேட்க அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் பிரம்மதேவன் திணறியதும் அதனால் கோபம் கொண்டு முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி அவரை சிறை வைத்தார். இங்கே பிரணவத்தின் வடிவமான முருகன் பிரம்மாவை விடவும் உயர்ந்தவராக இருக்கிறார். பிரம்மனிடம் கேள்வி கேட்ட அதிகார தோரணையுடன் இடுப்பில் கரங்களை வைத்தபடி அதிகார முருகனாக பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். எனவே இங்கு வந்து அவரை தரிசிக்கும் அன்பர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிகள் வாய்க்கும். ஏற்கெனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. அதேபோல் சம்வர்த்தனர் என்ற பக்தருக்காகவே இங்கே பாலநதியை உண்டாக்கி முருகன் கோயில் கொண்டார் என்றும் ஸ்தலபுராணம் கூறுகின்றது. மற்றும் தனது படை வெல்வதற்கு அருளாசி வழங்கியதால் கிட்டிய வெற்றியின் நன்றி கடனாக சுல்தான் ஒருவர் வழங்கிய நிலத்தில் கட்டப்பட்ட முருகன் கோயில் இது என்ற வரலாறு உண்டு. ஸ்தல தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம். ஸ்தல விருட்சம் சரக்கொன்றை மரம். இந்த கோயிலுக்கு தொடர்ச்சியாக 3 வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அதிகாரம் மிக்க பதவிகளும் பதவி உயர்வும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரணி நட்சத்திர நாளில் இக்கோயிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாட்டினை செய்வதால் நம் சிக்கலான வாழ்க்கை பிரச்சினைகள் அனைத்தும் உடனடியாக நீங்கும் என்பதும் ஐதீகம். கார்த்திகை நட்சத்திர நாளிலும் சஷ்டி திதியிலும் இங்கு வந்து வணங்கி வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடும் என்பது நிச்சயம். இந்த கோயிலில் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் பாலாபிஷேகம் மற்றும் சந்தன காப்பு செய்து தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். மேன்மை தந்தருளும் ஆண்டார்குப்பம் முருகப்பெருமானை தரிசித்து அவரது அருளினை பெறுவோம்.